இங்க ஒருத்தன் இறந்து போன தாத்தா கிட்ட பேசுறதுக்காக ஒய்ஜா போர்டு ரெடி பண்றான். அதுல காயின்ல விரல வச்சுக்கிட்டு தாத்தா வந்துட்டீங்களான்னு கேக்குறான். அப்ப அவனுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஒரு கை அந்த காயினை நகர்த்தி எஸ்ஸுக்கு கொண்டு போகுது. பட் அவனுக்கு எய்த்தாப்புல யாருமே இல்ல. ரெண்டு பசங்களோட ஆவிதான் இவன் கூட ஓய்ஜா போர்டுல பேசுறாங்க. இவன் அதை தாத்தா நினைச்சுக்கிட்டு இந்த தடவையாச்சும் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருவேனான்னு கேக்குறான். அவங்களும் இல்லைன்னு சொல்லி நோங்கிற பக்கம் நகர்த்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணோட ஆவி அந்த பக்கம் போனதும் ஹீரோவை பார்த்துட்டு அங்க இருக்கிற மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு போயிடுறான். இவன் இப்படி பண்ணதால ஆவிகள் உலகத்தோட மேனேஜர் இவனை கூப்பிட்டு ஒரு சின்ன வேலை அதை கூட உங்களால பண்ண முடியலையான்னு ரெண்டு பேரையும் திட்டிடுறாரு. அவர்கிட்ட திட்டு வாங்கினதுக்கு அப்புறம் ஆவியா இருக்கிற ஹீரோ ஃப்ரெண்டு கிட்ட அந்த பொண்ணு யாருன்னு கேக்குறான். ஃப்ரெண்டோ அவ மர்டர் கேஸ், அவளோட லவ்வரே அவளை மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டு கொன்னுட்டான்னு சொல்றான். உடனே அவன் ஹீரோயின் எங்க இருப்பான்னு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுட்டு அவளை மீட் பண்ண போறான். ஹீரோயினோ அவ லவ் பண்ண பையன் இன்னொரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்கத கோவமா பாத்துட்டு இருக்கா. ஹீரோ அவகிட்ட பேசலாம்னு போக அவளோ அவனை கண்டுக்கவே இல்ல. இவன் அவகிட்ட ஏன் எப்பவும் கோமா இருக்கன்னு கேக்குறான். அவளோ அந்த பொண்ணு என்ன மாதிரி தானே, என்னை கொன்ன மாதிரி அவளையும் கொல்ல போறான்னு ஃபீல் பண்றா. உடனே ஹீரோ அவனோட மேனேஜரை பார்த்து அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டே ஒரு பொருளை கேக்குறான். அவரோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, இது தெரிஞ்சா ஆவிகள் உலகத்தை விட்டே அனுப்பிடுவாங்கன்னு சொல்றாரு. இவனோ அதெல்லாம் மாட்ட மாட்டோம், அப்படியே மாட்டினாலும் உங்க பேரை சொல்ல மாட்டேன்னு கெஞ்சி கேக்குறான். இதனால அவரும் சரின்னு அவன் கேட்டதை கொடுக்குறாரு. இவன் இதை வாங்கிட்டு ஹீரோயினோட லவ்வர் இருக்க இடத்துக்கு வர்றான். அங்க இருக்கிற லவ்வரோட உடம்புக்குள்ள புகுந்து அவன் கூட இருக்கிற பொண்ணு கிட்ட கண்டபடி கேவலமா பேசுறான். இதனால அவ அவனை திட்டிட்டு இனி என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. இந்த லவ்வர் நேரா ஹீரோயின் முன்னாடி வந்து நின்னு உள்ள இருந்து ஹீரோ வெளியில வந்துடுறான். லவ்வருக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாம குழம்பிக்கிட்டே அங்க இருந்து போயிடுறான். ஹீரோயினும் இதை எப்படி பண்ணன்னு கேக்குறா. அப்பதான் ஹீரோ ஒரு மருந்து அவகிட்ட கொடுத்துட்டு இது மூலமா 5 நிமிஷத்துக்கு யாரோட உடம்புக்குள்ளேயும் போலான்னு சொல்றான். இப்பதான் இவ அந்த பொண்ணை காப்பாத்திட்டோம்னு ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேரும் பேசி லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப திடீர்னு ஹீரோவோட ஆவிக்கு ஏதோ ஆகி அவன் அங்கிருந்து மறைஞ்சு வேற ஒரு ரூமுக்கு போயிடுறான். அங்க மேனேஜர் இருக்காரு. இவன் அவர்கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். அவரோ நீ ஒரு ரூல்ஸை மீறி மனுஷனோட உடம்புக்குள்ள புகுந்துட்ட, இதுக்கான தண்டனை மறுஜென்மம் தான், நீ மறுபடியும் பிறந்து கஷ்டப்படதான் செய்யணும்னு சொல்றாரு. இவன் எவ்வளவோ கெஞ்ச அவரோ ஒரு பட்டன் அழுத்தி இவனை பூமிக்கு அனுப்பிடுறாரு. இதை தெரிஞ்ச ஹீரோயின் அவன் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறா. அவன் கூட இருந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவன் கொடுத்த மருந்தை பாக்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவளும் அதே ரூமுக்கு போய் மேனேஜரை பாக்குறா. அவரோ நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்றாரு. பார்த்தா இவன் அந்த மருந்தை யூஸ் பண்ணி அவளை கொன்ன லவ்வரோட உடம்புக்குள்ள போயிட்டா. அவ அவன் உடம்புக்குள்ள இருந்து நைட்டி போட்டுக்கிட்டு தூக்கு போட்டு அவனை சாகடிச்சிடுறா. மேனேஜரோ நீ எல்லாமே தெரிஞ்சுதானே பண்ணன்னு கேட்டுட்டு அந்த பட்டனை அழுத்த சொல்றாரு. அந்த பட்டனை அழுத்தினதும் அடுத்த செகண்டே இவளும் மறைஞ்சு பூமிக்கு போயிடுறா. அப்ப கூட இருந்தவர் மேனேஜர் கிட்ட நீங்க எப்படியாச்சும் அவங்களை காப்பாத்திருக்கலாம்லன்னு கேக்குறாரு. இவரோ எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிக்கிறாரு. பார்த்தா பூமியில பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் அவங்க ரெண்டு பேரும் பிறந்திருக்காங்க. இவங்க திரும்பவும் லவ் பண்ணி சந்தோஷமா அவங்க குழந்தைங்க கூட வாழணும் தான் இவர் அவங்கள பூமிக்கே அனுப்பியிருக்காரு.